இப்போது ராஜகோபுரத்தில் நடைபெறும். அதை தொடர்ந்து மூலஸ்தானத்திலும் ஒரே நேரத்தில் நடைபெறும்.
தற்போது விமான கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. கொலை போடணுமா? எல்லாரும் கொலை போடுங்க. தற்போது விமான கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. அனைத்து மக்களும் பொறுமை காத்து அமைதி காத்து கும்பாபிஷேகத்தில் கலந்து செல்லுமாறு விழா குழுவின் சார்பாக உங்களை வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். எல்லாரும் கொலை போடுங்க, எல்லாரும் கொலை போடணுமா? தற்போது விமான கோபுரத்திற்கும் சார கோபுரத்திற்கும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவானது சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லாரும் கொலை போடுங்க. தற்போது கும்பாபிஷேகம் ஸ்ரீ அருள்மிகு வரதராஜ பெருமாள் திருக்கோவில் மகா கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா என்ன சொல்லுங்க? கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. தற்போது விமான கோபுரத்திற்கு மகா கும்பாபிஷேக விழாவானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கு தீர்த்தமானது தெளிக்கப்பட இருக்கிறது. இந்த கூட்டம் அதிகமா இருக்கு, யாரும் எடுத்துக்கிற வேண்டாம். இந்த கூட்டம் அதிகமா இருக்கிறது, எல்லாருக்கும் தீர்த்தளிக்க போறோம். கொஞ்சம் பொறுமையா தீர்த்தம் எடுக்காங்க. மேலும் நம்ம கும்பாபிஷேக விழா முன்னிட்டு கூட்டம் அதிகமாக இருப்பதால் பெண்கள் தாம் வந்து தங்க நகைகளை பத்திரம் பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறை சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் உங்களை வேண்டி வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம்.
சித்தரேவு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில், அதாவது பெருமாள் கோயில் தான் இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்குது. அதை முன்னிட்டு நம்ம லைவ் போட்டிருக்கோம். ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் வந்து இது வந்து ஒரு 500 ஆண்டுகள் பழமையான ஒரு கோயில்.
ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறது. தங்கள் பொருட்களை தாங்கள் தான் பத்திரம் பார்த்துக்கணும். தற்போது தீர்த்தமானது தெளிக்கப்படுகிறது.
முன்னாடி ஜமீன்கள் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோயில்.
தற்போது தீர்த்தமானது தெளிக்கப்படுகிறது.
ரொம்ப நாளாக பழமையாக கிடந்து புதுப்பிக்கப்பட்டு இப்போ வந்து நமக்கு
தீர்த்தம் தெளித்த பின்பாக அனைத்து பக்தர்களுக்கும் யாகசாலைக்கு முன்பாக யாகசாலையில் பூஜை செய்யப்பட்ட சக்தி ஏற்றப்பட்ட வரதராஜ பெருமாளுடைய திருவுருவம் பொறித்த ஐம்பொன் எந்திரம் யாகசாலைக்கு முன்பாக பிரசாத பையுடன் தீர்த்தம் பெற்ற பின்பாக வழங்கப்பட இருக்கிறது.
இந்த கும்பாபிஷேகம் வந்து நடைபெறுது.
இந்த ஐம்பொன்னை பெற்று நமது வீட்டில் பூஜை அறை, பணப்பெட்டகம், தொழிற்ஸ்தாபனம் ஆகிய இடங்களில் ஓர் மஞ்சத்தில் விழுந்து வைத்தால் சக செல்வங்கள் வந்து என்பது ஐதீகம். ஆகவேதான் கும்பாபிஷேக விழா வழங்கப்படுகிறது.
ஓம் ராஜா திராஜா ராஜாதிராஜாய புவர்ணசாக்னேய நவாபுதம் வைஷவனாய குருமகே ஆமேகாம் மங்காம சமாஜபிக்கோ ஆமே ஸ்ரீ குபேராஜ வைஷவனாய மகாராஜாய நம நம. ஓம் ஸ்ரீதேவி பூமாதேவி சமேத வரதராஜ பெருமாள் சாமனே நம நம. ஓம் யோவான் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ஏகம் வேதா யவா ஆயுதம் வேதா ஆயுதமான் பவதி. எல்லாரும் ஆரத்தி எடுத்துக்கோங்க. கற்பூர ஆரத்தி தொட்டம் பண்ணி கும்பிடுங்க. எல்லாரும் காந்தான கல்யாண நிதயே நிதயே திர ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். தேவி சமேத ஸ்ரீ வரதராஜ பெருமாள் சுவாமினே நம நம. ஓம் பரிபூர்ண கிருபாகராசிரஸ்து.
அனைத்து பக்தர்களுக்கும் தீர்த்தம் தெளித்த பின்பாக யாகசாலைக்கு முன்பாக வரதராஜ பெருமாளுடைய திருவுருவம் பொறித்த ஐம்பொன் எந்திரம் மஞ்சள் குங்குமம் திருநாங்கயிரோடு பிரசாத பையுடன் அனைத்து பக்தருக்கும் தீர்த்தம் தெளித்த பின்பாக வழங்கப்படுகிறது. இந்த ஐம்பொன்னை பெற்று நமது வீட்டில் பூஜை அறை, பணப்புத்தகம், தொழிற்ஸ்தாபனம் ஆகிய இடங்களில் ஒரு மஞ்சள் முடிந்து விட்டால் சகல செல்வங்களும் வந்து சேர்ந்தது ஐதீகம்.
தெரிய மாட்டேதுல.
ஆக கும்பாபிஷேக விழா மட்டுமே வழங்கப்படுகிறது. எல்லாரும் இந்த கும்பாபிஷேகத்தை சீர சிறப்பாக நடத்தி தர வருகை என்றிருக்கக்கூடிய
ஆமா.
வரதராஜ பெருமாளுடைய இந்த அற்புதமான கும்பாபிஷேகம் சீர் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
101 ரூபாய் காணிக்கை கொடுத்து வரதராஜ பெருமாளுடைய திருவுருவம் பொறித்த ஐம்பொன் எந்திரம் யாகசாலைக்கு முன்பாக பிரசாத பையுடன் அனைத்து பக்தருக்கும் வழங்கப்படுகிறது.
யாகசாலையில் முன்னாடி பெருமாளுடைய எந்திரம் அந்த ஜாதகர்கள் உங்க வீட்டில் எடுத்துட்டு போய் பூஜை ரூம்ல வச்சு கும்பிட்டீங்கன்னா இந்த பெருமாள் உங்களுக்கு கேட்ட வரத்தை கொடுப்பார்.
அனைவரும் வரிசையாக வந்திருந்து இந்த ஐம்பொன் எந்திரத்தை பெற்று சென்று நமது வீட்டில் பூஜை அறை, பணப்பெட்டகம், தொழிற்சாபனம் ஆகிய இடங்களில் ஒரு மஞ்சள் முடிந்து வைத்தால் சகல செல்வமும் வந்து ஐதீகம்.
நமோ நாராயணன்.
ஆகவே அனைத்து பக்தர்களுக்கும் அப்படியே யாகசாலைக்கு வாங்க. யாகசாலைக்கு முன்பாக அனைவருக்கும் பிரசாத பையுடன் ஐம்பொன் எந்திரம் வழங்கப்படுகிறது. 101 ரூபாய் காணிக்கை கொடுத்து ஐம்பொன் எந்திரத்தை பெற்று சென்று
கீழே வரதராஜ பெருமாளுக்கு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. என்று சொல்லக்கூடிய
ஏனென்றால் ஒரு கும்பாபிஷேக காணொலி 12 ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். ஆகவே அனைத்து பக்தர்களுக்கும் யாகசாலைக்கு முன்பாக வரதராஜ பெருமாளுடைய திருவுருவம் பொறித்த ஐம்பொன் எந்திரம்
யாகசாலையிலிருந்து யாரும் உள்ளே வர வேண்டாம். உள்ள சாமிக்கு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது.
சித்தரேவு ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோயில் கும்பாபிஷேக விழாவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து தீர்த்தம் தெளிக்கப்படுகிறது. இப்போ வந்து தீர்த்தத்தை வந்து தெளிச்சுட்டு இருக்காங்க.
உள்ள வரைக்கும் மூல வரைக்கும் அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. யாரும் செல்ல வேண்டாம்.
காந்து கொண்ட
கருடாழ்வார் தரிசனம் நடைபெற்றது.
ஆகவே அனைத்து பக்தர்களும் யாகசாலைக்கு முன்பாக வந்திருந்து வரதராஜ பெருமாளுடைய திருவுருவம் பொறித்து ஐம்பொன் எந்திரத்தை பெற்றுச் செல்லுமாறு உங்களை வேண்டி நிற்கின்றோம். ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறது, எல்லாத்துக்கும் இருக்கு வரிசை வந்து பிரச்சனை வேண்டாம். எல்லாத்துக்கும் இருக்கு யாகத்தை பூஜை பண்றது எல்லாத்துக்கும் போகும். ஆகவே வரிசையாக வந்திருந்து ஐந்து எந்திரத்தை பெற்றுச் செல்லுமாறு உங்களை வேண்டி நிற்க வேண்டும். கூட்டம் அதிகமாக இருப்பதால் தங்களுடைய பொருட்களும் உடைமைகளையும் பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறை சார்பாகவும் கிராம சார்பாகவும் உங்களை வேண்டி நிற்க வேண்டும். தீர்த்தம் யாகசாலைக்கு வாங்கம்மா. தீர்த்தம் பெற்று அது யாகசாலைக்கு வாங்கலாம்.
போய் நனைஞ்சிட்டு வாங்க, இப்படி ஓடு போ, அங்க போ, அங்க போய் நனைஞ்சிட்டு ஓடியா,
யாகசாலைக்கு முன்பாக ஐம்பொன் எந்திரம் வரதராஜ பெருமானுடைய திருவுருவம் பொறித்து வழங்கப்படுகிறது. அனைவரும் செல்கின்றோம்.
போய் நனைஞ்சிட்டு வாயா, ஓடியா, போய் நனைஞ்சிட்டு ஓடியா, அந்த அப்பாட்டாங்க ஓடு போ. இந்த அங்க அடிக்கிறாங்க ஓடு, நனைஞ்சிட்டு ஓடியா ஓடு.
வரதராஜ பெருமாள் திருக்கோயில் மகா கும்பாபிஷேக விழா முன்னிட்டு யாகசாலைக்கு முன்பாக வரதராஜ பெருமாளுடைய திருவுருவம் பொறித்த ஐம்பொன் எந்திரம் அனைத்து பக்தருக்கும் பிரசாத பங்கிலும் வழங்கப்படுகிறது. அனைவரும் இந்த ஐம்பொன்னை பெற்று நமது வீட்டில் பூஜை வரை பணப்புத்தகம், பிரதிஷ்டாபனம் ஆகிய இரண்டையும் ஓர் மன்றத்தில் விழுந்து வைத்தால் சகல செல்வங்களும் மன்றத்தில் இருக்கும். ஆகவே அனைத்து பக்தர்களுக்கும் வரிசையாக யாகசாலைக்கு முன்பாக நமது வரதராஜ பெருமாளுடைய திருவுருவம் பொறித்த ஐம்பொன் எந்திரம் அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாத பங்கி வழங்கப்படுகிறது.
தெரியல.
அனைவரும் வரிசையாக வந்திருந்து இந்த ஐம்பொன் எந்திரத்தை நமது வீட்டில் பூஜை வரை பணப்புத்தகம், பிரதிஷ்டாபனம் ஆகிய இரண்டையும் ஒரு மன்றத்தில் விழுந்து வைத்தால் சகல செல்வங்களும் ஆகவே அனைத்து பக்தர்களுக்கும் யாகசாலைக்கு முன்பாக ஐம்பொன் எந்திரம் வழங்கப்படுகிறது. 102 இந்த
வா
தாங்கள் தங்கள் நகைகளை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு கிளப்பின் சார்பாக உங்களை
ஏப்பா ஏய், எங்க போய் என்ன எடுத்துக்கிறீங்க?
லைவ்டா,
வேண்டிக்.
கழுகு வந்துச்சு, கழுகு எடுத்தியா? நீ என்னத்த எடுக்கிற? பெரிய கேமரா எடுத்து வந்து எடுன்னு சொன்னா.
இதுல எல்லாம் தெரியாது.